உங்களுக்கு அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் பதினைந்து, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமை, கார்த்திகை கிருஷ்ணபக்ஷம் நவமி திதி இன்று காலை பத்து மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு தசமி திதி தொடங்கி அக்டோபர் பதினாறாம் தேதி காலை பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி வரை இருக்கும். அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் பதினாறாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்து இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் சாத்திய யோகம் தோற்றவத் இன்று அதிகாலை இரண்டு மணி ஐம்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுபயோகம் தொடங்கி அக்டோபர் பதினேழாம் தேதி அதிகாலை இரண்டு மணி பத்து நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் கர கரணம் இன்று காலை பத்து மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வணிஜ கரணம் இரவு பத்து மணி முப்பது நிமிடம் வரை நீடிக்கும். பின்னர் விஷ்டி பத்ரை கரணம் தொடங்கி அக்டோபர் பதினாறாம் தேதி காலை பத்து மணி முப்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து எட்டு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை ஏழு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். விடா குளிகை காலம் காலை பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் இன்று பதினோரு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். வர்ஜிய காலம் இன்று இரவு ஒரு மணி பத்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் இன்று காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் முதல் ஏழு மணி நாற்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். இன்று அபிஜித் முகூர்த்தம் இல்லை. ஆனந்தாதி யோகம் மாதங்க யோகம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி வரை இருக்கும். அதன் பிறகு ராட்சச யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு நிகழும் மற்றும் சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு. சந்திரோதயம் இரவு பன்னிரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடத்திற்கு நிகழும் மற்றும் சந்திராஸ்தமனம் ஒய் மதியம் இரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கு நிகழும். சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார். சந்திரன் இன்று முழு நாள் மற்றும் இரவு கடக ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் புதிய தொடக்கங்களை அழைக்கும் ஒரு வாய்ப்பாக உள்ளது. நீங்கள் புதிய ஆற்றலாலும் தன்னம்பிக்கையாலும் மிக்க நிலையில் இருப்ப தரித்திரம் இருப்பதாக உணர்வீர்கள். இன்றைக்கு சாதாரண ரூட்டியிலிருந்து வெளியே வந்து உங்கள் சிந்தனைகளுக்கும் செயல்களுக்கும் புதிய வண்ணங்களை சேர்க்கும் நேரம். அது புதிய ஆர்வமான ஹாபிக்கு முயற்சி செய்யலாம்.
ஒரு நடன வகுப்பில் கலந்து கொள்ளலாம் அல்லது ஒரு கலை செயலில் தன்னை வெளிப்படுத்தலாம். ஒவ்வொரு புதிய முயற்சியிலும் கிடைக்கும் அந்த காம்போ சிறந்த அனுபவமும் மனச்சாந்தியும் சிறு வெற்றிகளும் உங்களை மேலும் ஊக்குவிக்கும். உங்கள் மனமும் நிதி நிலையும் கவனத்தில் வைத்து உங்கள் ஆற்றல் எங்கே செலவாகிறது, வளங்கள் எங்கே நுழைகின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சிறு திட்டமிடலுடன் உங்கள் இலக்குகளை நோக்கி முன்னேறுவது வெற்றியின் கதவை திறக்கும். தொழிலில் நீங்கள் அர்ப்பணிப்புடன் செயல்படுவது உங்கள் முன்னேற்றத்திற்கு முக்கியமான பாதை. ஆனால் சிறிது ஓய்வும் குடும்பத்துடன் தரும் நேரமும் மன உடல் சமநிலையை பேணும். ஒரு பயணத்தை திட்டமிட்டால் அது உங்களுக்கு புதுமை, மன உறுதி மற்றும் உற்சாகத்தை கொடுக்கும். A kind of recharge that fuels both மனமும் மனசாண்மையும். இன்று உங்கள் அத்தியாவசிய சொத்துக்களையும் பணத்தையும் ஒரு பாதுகாப்பாக கையாள்வது முக்கியம். ஏனெனில் இழப்புக்கான வாய்ப்புகள் உண்டாகும். சிறிய கவனமும் முன்னறிவும் பாதுகாப்பை உறுதி செய்யும். திருமண வாழ்நாளில் உள்ளவர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்புகள் தோன்றலாம். ஒரு பொருத்தமான வரன் அல்லது வாழ்க்கை துணை உங்கள் வாழ்க்கையில் சேர்ந்துவிடும் சாத்தியம் உள்ளது. காதலர்களுக்கு இது உள்நிலை உற்சாகமும் நெருக்கமும் நிறைந்த நாள். ரிவாத்தூன் இதயம் மீண்டும் வேகமாக துடிக்கும் வைத்த அனுபவத்தை பெறலாம். குழந்தைகள் விளையாட்டில் உற்சாகமாக இருப்பார்கள். ஆனால் சிறிய காயம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கை அவசியம். நாள் ஒரு பகுதி ஆன்மீக செயல்களில் அல்லது தியானத்தில் செலவாகலாம். இது உள்நிலை அமைதியை ஊட்டும். ஆர்ஸ் வாழ்க்கை துணை துணையுடன் ஏற்படும் குறைந்த அளவிலான கருத்து வேறுபாடுகள் நம்பிக்கையில் சிறு சிக்கலை உருவாக்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், பணத்தை மீண்டும் சம்பாதிக்கலாம், உறவுகளை அல்ல. குடும்பத்தில் ஒருவரின் சாதனை வீட்டு சூழலை மகிழ்ச்சியாலும் பெருமையாலும் நிரப்பும். வீடு அல்லது கோயிலை சார்ந்த திட்டம் உருவாகலாம். இதில் உங்கள் தீர்மானம் நுண்ணறிவுடனும் தீர்மானமாகவும் அமையும். அரசியல் அல்லது அனுபவமிக்க ஒருவரின் வழிகாட்டுதலால் இன்றைய நாள் ஒரு தடைப்பட்ட வேலை முடிவுக்கு வரக்கூடும். இதனால் மனமோசமில்லாத திருப்தியும் ஆறுதலும் உண்டாகும். இன்று குடும்ப பொறுப்புகளை கவனமாக நிறைவேற்றும் போது உறவுகளில் ஒரு புதிய அமைதியும் ஆதரவும் நீங்கள் உணர்வீர்கள். பெரிய முடிவுகளை எடுக்கும் போது குடும்பத்தினரின் ஆதரவு உங்கள் தன்னம்பிக்கையை பலப்படுத்தும். மேலும் இது உங்கள் மனதை உறுதியுடன் நிரப்பும். வேலைப்பிடியில் ஏற்படும் சவால்களை அமைதியாக கையாளுங்கள். ஏதேனும் சந்தேகம் அல்லது அதிருப்தி இருந்தால் அதை மரியாதையுடன் உயர் அதிகாரிகளுக்கு தெரிவியுங்கள். உறவுகளில் சில கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் திறந்த உரையாடலும் புரிதலும் இவை அனைத்தையும் சமநிலையில் வைக்கும். தலைவலி அல்லது தோள்பட்டை வலி போன்ற பழைய பிரச்சனைகள் இன்று குறையும். ஆனால் அதிக வேலை அல்லது மன அழுத்தம் சோர்வு மற்றும் எரிச்சலை உண்டாக்கும். மற்றவர்களுக்கு உதவும் போது உங்கள் சொந்த திறனையும் கவனியுங்கள். இல்லையேல் சூழ்நிலைகள் சிக்கலாகும். இளைஞர்களுக்கு இன்று வெற்றிக்கான அடிப்படை அமைக்கப்படும்.
அவசரம் அல்லது பதற்றம் தவிர்க்கப்பட வேண்டும். காதல் வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். திருமணமானவர்களுக்கு உறவுகளின் ஆழமும் பெருகும். திருமணமாகாதவர்களுக்கு குடும்பத்தின் சம்மதம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இது வாழ்க்கையில் ஒரு முக்கிய முன்னேற்றத்தை தரும். பணியிடத்தில் சக ஊழியர்களின் முழுமையான ஆதரவு உங்கள் செயல்பாடுகளை எளிதாக்கும். இதனால் முந்தைய பணிகள் முடிவுக்கு வரும். நிதி அழுத்தம் குறுகிய காலத்திற்கு அதிகரித்தாலும் இது விரைவில் கடந்து போகும். மீண்டும் நிலைத்த நிலைமை உண்டாகும். இன்று உங்கள் வாழ்க்கை துணைக்கு அன்பும் கவனமும் காட்டுவது உங்கள் உறவுகளில் புதுவிதமான இனிமையையும் நெருக்கத்தையும் உருவாக்கும். ஒரே மேசை சாப்பிடுவது, நீண்ட உரையாடல்களில் ஒருவரின் மனம் மற்றும் தேவைகளை உணர்வது அல்லது சிறிய சந்தைகளுக்கு ஒன்றாக செல்லுவது போன்ற சாதாரண செயல்கள் கூட உங்கள் உறவின் ஆழத்தை பெருக்கக்கூடும். இருப்பினும் உங்கள் சுறுசுறுப்பான மற்றும் சமூக நெறிமுறையற்ற தன்மை பலரை கவர்ந்தாலும் சிலர் உங்கள் முயற்சிகளை போதுமான கவனத்துடன் மதிப்பீடு செய்ய மாட்டார்கள். தொடர்ந்து வேலை பயணம் மற்றும் பிஸியான நிர்வாகம் வீட்டுக்கும் குடும்பத்திற்கும் நீங்கள் விரும்பிய அளவு நேரத்தை தராததால் வாழ்க்கை துணை கவலைப்படுவது இயல்பானது. இந்த கவலைக்கு பதிலாக திறந்த உரையாடலும் பரஸ்பர புரிதலும் உங்கள் உறவை நிலைத்திருக்கும் திறவுகோலாக அமையும். தொழில் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கப் போகின்றன. இது உங்களுக்கு உற்சாகம் தரும் வகையில் இருக்கும். புதிய வாய்ப்பு அல்லது வேலை உங்கள் பாதையை மாற்றி எதிர்காலத்தை சாதனைகளால் நிரப்பும் வண்ணம் வந்து சேரும். இந்த காலம் உங்கள் தொழிலில் ஒரு முக்கிய மாற்றத்தை எடுத்துக்கொண்டு வருகிறது. புதிய வேலை வாய்ப்பு அல்லது ஒரு புதிய துறைக்கான இடமாற்றம் உங்களை எதிர்நோக்குகிறது. இந்த மாற்றம் உங்களுக்கு புதிய உற்சாகத்தையும் பொறுப்புணர்வையும் தரும். ஏனென்றால் நீங்கள் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி சவச அனைவரையும் கவருவீர்கள். சிறிய தொழில் பயணங்கள் கூட உங்கள் வளர்ச்சிக்கு ஊக்கமாக செயல்படும். வணிகத்தில் செயல்படுகிறீர்கள் என்றால் சந்தைப்படுத்தல் மற்றும் விளம்பரத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். அது உங்கள் விரிவாக்கத்தை விரைவில் வலுப்படுத்தும். எந்த சவாலையும் தயங்காமல் எதிர்கொள்வது வெற்றியின் அடிப்படை. ஒவ்வொரு முயற்சியிலும் புதிய வாய்ப்புகள் காத்திருக்கும். பணியிடத்தில் உங்கள் நற்பெயர் மற்றும் நம்பிக்கை உங்கள் எதிர்கால பாதுகாப்புக்கு உறுதியான நிலையாக அமையும். நேர்காணல்கள், விளக்கக் காட்சிகள் மற்றும் கூட்டங்களில் உங்கள் மனதில் ஊறிய உரையாடல் பாணி ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த நேரம் உங்கள் முயற்சிகளை சரியான பாதையில் செலுத்துவதற்கும் உங்கள் கடின உழைப்பு விரைவில் பெரிய வெற்றியாக மாறுவதற்கும் சிறந்த வாய்ப்பாகும். நீண்ட காலமாக நிறுத்தப்பட்ட வணிகத் திட்டங்களுக்கு அனுபவமிக்க ஒருவரின் ஆலோசனை மூலம் தீர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. இது புதிய கதவுகளை திறந்து உங்கள் சாதனைகளுக்கு புதிய அத்தியாயத்தை எழுதும். இன்றைய நாள் உங்கள் காதல் வாழ்க்கையும் தனிப்பட்ட ஆற்றலும் முன்னேறுவதற்கான ஒரு சாதகமான காலமாக அமையும். உங்களிடம் உள்ள உற்சாகமும் உத்வேகமும் வெளிப்புற செயல்களில் வெற்றி பெறுவதற்கு உதவும். வேலைகளை முடிக்கவும் சவால்களை சமாளிக்கவும் இது சக்தியூட்டும். உடல் செயல்பாடுகள், விளையாட்டுப் போட்டிகள் அல்லது பயிற்சிகளில் ஈடுபடுபவர்கள் இன்று சிறந்த திறனை வெளிப்படுத்துவார்கள். ஆனால் மனத்துடிப்பை விட அதிகமாக முயற்சித்தால் சோர்வும் மனசோர்ச்சலும் உண்டாகும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள்.
நிதி நிலைமை சமநிலையில் இருக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்கும் போது திட்டமிட்டு முன்னோக்கி செயல்படுவது உங்கள் நன்மைக்கு அமையும். இன்றைய தினம் புதன் கிரகத்தின் செல்வாக்கின் கீழ் உள்ளது. ஸோ இது புத்திசாலித்தனம், தொடர்பு, வணிகம் மற்றும் நிதி புரிதலுடன் தொடர்புடைய ஒரு கிரகம். சந்திரன் கடக ராசியில் சஞ்சரிப்பதால் உணர்ச்சி வசமும் உணர்திறனும் அதிகரிக்கும். காலையில் உள்ள பூசம் நட்சத்திரம் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். அதே சமயம் மதியத்திற்கு பிறகு வரும் ஆயிலியம் நட்சத்திரம் ஆழமான சிந்தனை மற்றும் வெடி முடிவெடுப்பதற்கு முன் பொறுமையை கோருகிறது. இந்த சூழ்நிலையில் இன்றைய நாள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். உங்கள் நாள் மங்களகரமாகவும் பலனளிக்கக்கூடியதாகவும் அமைய கீழே கொடுக்கப்பட்டுள்ள செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவைகளை பின்பற்றவும். இன்று அவசியம் செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, நிதி திட்டமிடல் மற்றும் வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்துங்கள். புதன்கிழமை அன்று புதனின் அருளால் பகுத்தறிவு மற்றும் கணக்கிடும் திறன் வலுவாக இருக்கும். இன்று இது உங்கள் செலவுகள், சேமிப்புகள் மற்றும் முதலீடுகளை மதிப்பாய்வு செய்யுங்கள். அவ்வாறு செய்வது வரும் வாரத்தில் செல்வ வளர்ச்சிக்கும் நிலைத்தன்மைக்கும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். இரண்டாவது, குருக்கள் அல்லது பெரியவர்களிடமிருந்து ஆலோசனை பெறுங்கள். பூசம் நட்சத்திரத்தின் செல்வாக்கின் கீழ் காலை நேரம் அனுபவம் வாய்ந்த ஒருவரிடமிருந்து ஆலோசனை பெற உகந்தது. இன்று நீங்கள் வணிகம் அல்லது தொழில் சம்பந்தமான ஏதேனும் ஒரு முடிவில் குழப்பமடைந்தால் ஒரு அறிவார்ந்த நபரின் கருத்து உங்களுக்கு சரியான திசையை காட்டும். மூன்றாவது, தொடர்பு மற்றும் நடத்தையில் பணிவுடன் இருங்கள். புதன்கிழமை அன்று கிஸ்பொந்தி இனி இனிமையான பேச்சும் சமநிலையான உரையாடலும் காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கும். இன்று நீங்கள் வேலை அல்லது வியாபாரத்தில் ஏதேனும் ஒரு பேச்சுவார்த்தை அல்லது ஒப்பந்தத்தில் ஈடுபட்டால் அமைதியான மனதுடன் பேசுங்கள். ஸோ இது இது உங்கள் மதிப்பை வலுப்படுத்தி ஒத்துழைப்பா பெற்றுத்தரும் சார பெற்று தரும். நான்காவது, குடும்பத்துடன் மன சமநிலையை பேணுங்கள். சந்திரன் கடக ராசியில் இருக்கிறார். இது இல்லற சுகத்தை குறிக்கிறது. குடும்பம் அல்லது வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிடுவது மன அமைதியையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும். உணர்ச்சிபூர்வமான இணைப்பு இன்று உங்கள் ஆற்றலை நேர்மறையான திசையில் செலுத்தும். இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். டோனட்ஸஸ். ஒன்று, ராகு காலத்தில் மதியம் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் ஒன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை எந்த புதிய வேலையையும் அல்லது முதலீட்டையும் செய்யாதீர்கள். இந்த நேரத்தில் கிரகங்களின் செல்வாக்கு குழப்பத்தை உருவாக்குகிறது மற்றும் முடிவுகளில் தவறு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஏதேனும் ஒப்பந்தம், பணம் செலுத்துதல் அல்லது வணிக முடிவு எடுக்க வேண்டுமானால் அதை ராகு காலத்திற்கு பிறகு செய்யுங்கள். இரண்டாவது, உணர்ச்சி வசப்பட்டு செலவு செய்யவோ அல்லது முடிவெடுக்கவோ வேண்டாம். கடக ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்று மனம் உணர்ச்சி பூர்வமாக இருக்கும். தேவையற்ற தானம், உணர்ச்சி வசப்பட்டு யாருக்காவது கடன் கொடுப்பது அல்லது திடீரென ஷாப்பிங் செய்வது போன்றவை பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். விவேகமான செலவு மட்டுமே நன்மை பயக்கும். மூன்றாவது, யாரிடமும் வாக்குவாதம் அல்லது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தின் செல்வாக்கின் கீழ் சீனம்போன் விஷயங்களால் கூட வாக்குவாதம் பெரிதாகலாம். இன்று எந்தவிதமான விவாதத்தையும் அல்லது கோபமான எதிர்வினைகளையும் தவிர்க்கவும். இது உங்கள் மன சமநிலையையும் உறவுகளையும் பாதுகாக்கும். நான்காவது, முடிவுகளில் அவசரப்படாதீர்கள். புதனின் நாள் முடிவெடுக்கும் திறனை அதிகரித்தாலும் இன்றைய கிரக சேர்க்கைகளில் சிறிது நானிலைத்தன்மை உள்ளது. எந்த ஒரு பெரிய முதலீடு, வேலை மாற்றம் அல்லது கூட்டாண்மை குறித்தும் இன்றைக்கு இறுதி முடிவு எடுக்க வேண்டாம். முதலில் நிலைமையை முழுமையாக மதிப்பீடு செய்யுங்கள். இன்றைய நாள் நோதி நிதி ரீதியாக சமநிலையுடனும் வாய்ப்புகளுடனும் இருக்கும். ஆனால் சந்திரன் கடக ராசியில் சஞ்சரிப்பதாலும் பூசத்தில் இருந்து ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு மாறுவதாலும் உணர்ச்சி பூர்வமான முடிவுகளை தவிர்ப்பது அவசியம். புதன்கிழமை பொதுவாக வர்த்தகம், முதலீடு மற்றும் தகவல் தொடர்பு தொடர்பான நடவடிக்கைகளுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. ஆனால் ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து எட்டு நிமிடம் வரை உள்ளது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நிதி பரிவர்த்தனையையும் அல்லது ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதையும் தவிர்க்கவும். முதல் முதலீடு மற்றும் வணிகம். பூசம் நட்சத்திரத்தின் தாக்கம் காலை வரை இருக்கும். இது செல்வ வளர்ச்சிக்கும் முதலீட்டிற்கும் மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. நீங்கள் ஒரு புதிய முதலீட்டை திட்டமிடுகிறீர்களானால் மதிய பன்னிரண்டு மணிக்கு முந்தைய நேரம் சாதகமாக இருக்கும். இருப்பினும் ஆயில்யம் நட்சத்திரத்தின் செல்வாக்கின் கீழ் வந்தவுடன் சந்தையில் ஏற்ற இறக்கங்கள் அதிகரிக்கக்கூடும். எனவே பங்குச் சந்தை அல்லது குறுகிய கால வர்த்தகத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். இரண்டாவது, செலவுகள் மற்றும் பரிவர்த்தனைகள். கடக ராசியில் உள்ள சந்திரன் உணர்ச்சி வசத்தை அதிகரிக்கிறது. இதனால் ஒருவர் தூண்டுதலின் மரஸ் தஸ் பேரில் தேவையற்ற செலவுகளை செய்யக்கூடும். இன்று ஆடம்பர அல்லது பகட்டான செலவுகளை தவிர்க்கவும். வணிக கரணம் காலை பத்து மணி முப்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து இரவு பத்து மணி முப்பது நிமிடத்திற்குள் வணிக நடவடிக்கைகளுக்கு சாதகமானது. எனவே இந்த நேரத்தில் பணம் செலுத்துதல் அல்லது பரிவர்த்தனைகளை முடிப்பது மங்களகரமானதாக இருக்கும். மூன்றாவது, வருமானத்திற்கான புதிய ஆதாரங்கள். சாத்திய யோகம் இன்று இரவு இரண்டு மணி ஐம்பத்து ஆறு நிமிடங்களுக்கு மேல் இருக்கும். இது புதிய திட்டங்கள் மற்றும் கூட்டாண்மைகளிலிருந்து லாபம் தரும் யோகமாகும். நீங்கள் யாரிடமிருந்தாவது நிதி உதவி அல்லது புதிய கூட்டாண்மை பற்றி பரிசீலிக்கிறீர்கள் என்றால் இன்று மதியத்திற்கு பிறகு உரையாடலை தொடங்குவது நல்லது. ஆனால் எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் ராகு காலத்திற்கு பிறகுதான் கையெழுத்திட வேண்டும். நான்காவது, ஊதியம் பெறுபவர்கள் மற்றும் வேலை செய்பவர்கள். புதன்கிழமை புதன் கிரகத்தால் ஆளப்படுகிறது. இது புத்திசாலித்தனம், தொடர்பு மற்றும் பகுப்பாய்வு ஆகியவற்றுடன் தொடர்புடையது. இன்று பணியிடத்தில் உங்கள் நிதி திட்டம் அல்லது அறிக்கையை சமர்ப்பிக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு. சம்பள உயர்வு அல்லது போனஸ் பற்றி மூத்த அதிகாரிகளுடன் விவாதிக்கவும் இது சரியான நேரம். குறிப்பாக மதியத்திற்கு பிறகு சுப யோகம் செயலில் இருக்கும்போது.
ஐந்தாவது தங்கம், வெள்ளி மற்றும் அசையா சொத்து. இன்று தங்கம் வெள்ளி வாங்குவதிலோ அல்லது வீடு, நிலம் சம்பந்தமான ஒப்பந்தங்களிலோ அவசரப்பட வேண்டாம். பூசம் நட்சத்திரம் முடிந்தவுடன் கிரகநிலை சற்று நிலையாகிவிடும். வாங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் மாலை ஆறு மணிக்கு ஷீஸ்முல் எஸ் உமாயின் தார்த் மீன் ஸ்திர்ட் ஒல்லி யல் தாயிருக்கு டெம்பேன். ஆறு சேமிப்பு மற்றும் திட்டமிட்ட நிதி. இன்று உணர்ச்சிகளால் பாதிக்கப்பட்டு யாருக்காவது கடன் கொடுப்பதோ அல்லது யோசிக்காமல் ஒரு புதிய திட்டத்தில் பணத்தை முதலீடு செய்வதோ நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே உங்கள் சேமிப்பை பாதுகாப்பான வழிகளில் வைக்கவும். உங்களுடைய முதலீட்டு போர்ட்ஃபோலியோவை மதிப்பாய்வு செய்ய விரும்பினால் மாலை நேரம் சிறந்ததாக இருக்கவும்.